ஏ கௌரி, உள்ள அந்த குண்ட பாலு அலறான்.
ஐயோ யாரா காப்பாத்துங்களே, பேய் வந்துச்சு.
ஏய், அவனுக்கு இதே வேலையா போச்சுப்பா.
எப்பா காப்பாத்துங்கப்பா, ஐயோ காப்பாத்துங்களே,
ஆமா, உள்ளெல்லாம் போக வேணாம்.
வாங்க வாங்க யாராவது வாங்க, பேய் வாங்க.
ஆமா, நான் பேய் தான். ஏன் என்ன தேடி வந்தீங்க?
நான் மட்டுமா வந்து அவங்களும் தானே வந்தாங்க, என்ன மட்டும் ஏன் பயமுறுத்துற?
அவங்களையும் கூப்பிடு. கூப்பிடுறா.
வாங்கப்பா, எப்பா எல்லாம் வாங்கல, வண்டியில எடுக்குதுப்பா.
ஏ கௌரி, என்ன அது இன்னொரு வாய்ஸ் கேக்குது?
கௌதம், சத்யா, கௌரி, எப்பா வந்து
கூப்பிடுறா, நான் சொல்றேன்ல.
ஆமா, வேற ஒரு வாய்ஸ் கேக்குதே.
காப்பாத்துங்கப்பா,
வாங்க என்னன்னு போய் பாப்போம்.
சீக்கிரமா வாங்கல. வாங்க, பேய் அங்க பாரு.
வாங்க துப்பறியும் சிங்கங்களே வாங்க. எனக்கு குழந்தைங்கன்னா உயிர். அதனாலதான் நீங்க இந்த ஊருக்கு வந்தப்ப சிரமப்படக்கூடாதேன்னு உங்களுக்கு பாட்டி வீட்டை காட்டினேன். ஆனா நீங்க குழந்தைங்களே இல்ல, ஏதோ குதர்க்கம் பண்ண வந்திருக்கீங்கன்னு இப்பதான் தெரியுது.
இல்ல கயல்விழி, நாங்க
இங்க நான் தான் பேசணும், நீங்க யாரும் பேசக்கூடாது. இங்க பாருங்க, இதுதான் நான் உங்களுக்கு தர கடைசி சந்தர்ப்பம். இனிமேல் நீங்க இங்க வரவோ என்னை பத்தி ஆராய்ச்சி பண்ணவோ கூடாது. மீறி பண்ணனா வர விளைவுகளுக்கு நான் பொறுப்பில்லை. போங்க போங்கன்னு சொல்றேன்ல.
சரி வாங்க போலாம்.
வேண்டாம், விட்டுறலாம், எல்லாத்தையும் விட்டுறலாம்.
எதடா விடுறது?
நம்ம இந்த ஊர்ல மர்மத்தை கண்டுபிடிக்கலாம்னு முடிவெடுத்திருக்கோமே, அதை விட்டுறலாம்னு சொன்னேன்.
அப்படி விளக்கமா சொல்றா விளக்கு என்ன? நீ விடலாம் விடலான்னு உன் கணத்துல ரெண்டு அரை விடலான்னு பார்த்தேன்.
டேய், சீரியஸா பேசும்போது ஜோக் பண்ணாதடா. இன்னைக்கு நம்ம தலை தப்பிச்சதுன்னா நமக்கு அந்த தம்பிரான் பண்ண புண்ணியம்.
யாரா அது? நியூ கேரக்டர் தம்பிடா?
டேய் கடவுள்டா.
Okay okay.
என்ன ஓகே ஓகே, உடனே கிளம்புங்க, ஊருக்கு போலாம். இங்க இருந்தா கயல்விழி நம்மள காவு வாங்கிடுவா.
குழந்தைங்களாச்சுன்னு கயல்விழி நம்மளை விட்டு வச்சிருக்கா. அந்த சான்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிளம்புங்க, உடனே ஊருக்கு போலாம்.
ஆஹா, இவன் இவ்வளோ கம்பல் பண்றானே, இவங்களும் சரின்னு சொல்லிட்டா இவங்கள பழி வாங்க நம்மளுக்கு கிடைச்ச சான்ஸ் மிஸ் ஆயிடுமே. விடக்கூடாது, ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும்.
ஏய், என்ன எல்லாரும் மௌனமா உட்காந்துட்டு இருக்கீங்க? கிளம்புங்க, உடனே ஊருக்கு போலாம்.
சீ, வாய் மூடு, தொட நடுங்கி. அந்த கயல்விழி மிரட்டினான்றதுக்காக இப்படி பயப்படுறியே. காட்டுல எவ்வளோ பேய் நம்மள மிரட்டிச்சு, ஒண்ணுக்காவது நம்ம பயந்தோமா?
அங்க யாரும் நம்ம கண்ணெதிரில் செத்து கிடக்கல. ஆனா இங்க விவேக் சத்தத்தை பார்த்தோம், இப்போ பைத்திய சத்தத்தையும் பார்த்தோம். அடுத்தது யாருன்னு கூட தெரியல. கயல்விழி வேற நம்மள நேரடியா வந்து மிரட்டிட்டு போயிருக்கா.
அப்போ நீயும் பயந்து ஊருக்கு போக தயாராயிட்ட.
ஆமா கௌரி, கிளம்பு, ஊருக்கு போலாம். கிளம்பு கௌரி.
ஏய், நீ கூப்பிட்டா அவ வந்துருவாளா? கௌரி என்ன உன்ன மாதிரி பயந்தாங்குழியா?
டேய், நீ கொஞ்சம் சும்மா இருடா. என்ன கௌரி யோசிக்கிற?
இல்ல கௌதம், நான் வரல.
ஏன் வரல?
கண்ணுக்கு முன்னாடி 2 பேர் இறந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பல பேர் இறந்ததா நாம கேள்விப்பட்டோம். கண்ணு எதிரில் பேய் நடமாடுது. செத்து போன பாக்கியம், அது கூட பேசின தேன்மொழி யாருன்னு தெரியல. இன்னும் ஏகப்பட்ட மர்மங்கள் இருக்கிறப்ப, கண்ணு முன்னாடி பல அக்கிரமங்கள் நடக்கிறப்ப, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டாம நாம எப்படி இங்கிருந்து போக முடியும்?
கௌரி, முதல்ல நீ கை குடு, கை குடு. நீதான் வீர பெண்மணி, வீரத்தின் சீரம், வீர பெண்ணா நீதான். தோ இதுங்களும் இருக்கு பாரு, தத்தி மூஞ்சி, வேஸ்ட் வேஸ்ட். ஹலோ, என்ன கனவு காண்றீங்க? கிளம்புங்க கிளம்புங்க. கௌரி, நான் உங்களை பஸ் ஏத்தி விட்டுட்டு வந்துடுறேன். அப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மர்மத்தை கண்டுபிடிக்கலாம். ஏய், என்ன போலாமா?
டேய், ரொம்ப சீன் போடாத, அடங்கு. கௌரி வரலன்னா நானும் ஊருக்கு போல.
நீங்க 3 பேர் மட்டும் இங்க இருக்கும்போது நான் மட்டும் எப்படி அங்க தனியா போக முடியும்?
ஹலோ, பஸ்லலாம் தனியா போலாம். கிளம்பு கிளம்பு, காத்து வரணும்.
நான் தான் போலன்னு சொல்றேன்ல, வாய முடுறா குண்டா.
ஏய், நீ என்ன பார்த்து குண்டான்னு சொல்றியா? யார் யாரு எதை பேசணும்னு இருக்குடி.
சரி சரி விடுங்க. அப்போ நம்ம ஊர்ல இருக்கிற எல்லா மர்மங்களையும் கண்டுபிடிச்சிட்டு தான் போறோம், ஓகேவா?
ஓகே.
சரி வாங்க, பாட்டி டிஃபன் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க, வீட்டுக்கு போலாம் வாங்க.
ஆ.
சிந்தாமணி அம்மா, கொஞ்சம் நில்லுங்க.
என்ன பூசாரி ஐயா?
உங்களை பார்க்கறதுக்காக தான் உங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
எங்க வீட்டுக்கு போயிட்டு வரீங்களா? ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமா, ரொம்ப முக்கியமான விஷயம்.
என்ன விஷயம் சொல்லுங்க பூசாரி ஐயா.
உங்க பேர குழந்தைகளை ஊரை விட்டு அனுப்பணுங்கிற எண்ணமே இல்லையா?
என்ன இப்படி கேக்குறீங்க?
எண்ணம் இருக்கா இல்லையா?
அது எப்படி இல்லாம போகும் பூசாரி ஐயா? வந்த குழந்தைங்களை நல்லபடியா திருப்பி அனுப்பணும்னு தான் தினமும் நான் கடவுளை வேண்டிட்டு இருக்கேன்.
ஆனா கடவுள் உங்களை ஏமாத்திடுவாருன்னு நினைக்கிறேன்.
என்ன பூசாரி ஐயா இப்படியெல்லாம் சொல்றீங்க?
பின்ன என்னம்மா, அவங்க பண்ற காரியத்தை பார்க்கும்போது அப்படிதானே நினைக்க தோணுது.
அப்படி அவங்க என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணல, ஊர்ல ஒரு இடம் விடாம போய் அலசி ஆராயிறாங்க. ஊரே பார்த்து பயப்படுற அந்த பாழடைஞ்ச கட்டடத்துக்கு போய் பல்லாங்குழி விளையாடுறாங்க. ஊர்ல இப்போ யாருக்கு என்ன எப்போ நடக்கும்னு உயிரை நாமெல்லாம் கையில புடிச்சுக்கிட்டு பயந்துகிட்டு இருக்கோம். இவங்க இப்படி பண்றதை பார்த்தா ஊருக்கு உயிரோட திரும்பி போக மாட்டாங்கன்னு தானே தோணுது.
என்ன பூசாரி ஐயா இப்படி அவசகுணமா பேசுறீங்க? ஏதோ குழந்தைங்க விளையாட்டுத்தனமா பண்ணா அதை போய் பெருசா எடுத்துக்கிட்டு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்களே.
நான் என்ன அவங்க மேல இருக்கிற பழி பகையிலையா சொல்றேன்? அக்கறையில சொல்றேன் சிந்தாமணி அம்மா. அவங்கள பார்த்து நடந்துக்க சொல்லுங்க. இல்ல ஊரை விட்டு உடனே திருப்பி அனுப்புங்க. மீறி இங்க வச்சிருந்தீங்கன்னா அடிக்கிற ஆவி வயசு வித்தியாசமே பார்க்காது. அப்புறம் கடைசி காலத்துல நீங்க தேவையில்லாம பழிய சுமக்க வேண்டி வரும், பெத்தவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டி வரும். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம். வரேம்மா.
என்ன இப்படி சொல்றாரு? நம்ம பேர குழந்தைங்களுக்கு ஆபத்து வந்துருமோ? குழந்தைங்களை ஆண்டவன் தான் காப்பாத்தணும்.
ஹே, நீ தான் கேச்சர், நீ தான் போய் பிடிக்கணும்.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17.
47, 48, 49, 50. Kalyani is number 1. Kalyani out, வெளியில வா. கல்யாணி அவுட், எல்லாரும் ஓடி வாங்க. கல்யாணி அவுட், எல்லாரும் ஓடி வாங்க, ஓடி வாங்க. கல்யாணி அவுட், எல்லாரும் ஓடி வாங்க.
கண்ணை மூடாம நான் வந்து ஒளிஞ்சிருந்ததை பார்த்துட்டு வந்தியா?
இல்லையே, நான் கண்ணு மூடி தானே இருந்தேன். உன்னை நான் பார்க்கவே இல்லையே.
இல்ல பார்த்த.
இல்ல, நான் பார்க்கல.
பார்த்த.
பார்க்கல, பார்க்கல, பார்க்கல.
இல்ல, நீ அழுகுனி ஆட்டம் ஆடுற.
நீ தான் அழகு நீ ஆட்டம் ஆடுற.
ஏண்டி மாட்டிக்கிட்டேன்னு போய் சொல்றியா?
ஏண்டி என்ன அடிச்ச?
நான் சும்மா தமாசுக்கு தாண்டி அடிச்சேன்.
இப்போ எப்படி இருக்கு?
ஏண்டி நான் சும்மா அடிச்சதுக்கு நீ என்ன கன்னத்துல அறையிற? ஏண்டி அடிச்ச? ஏண்டி என்ன அடிச்ச?
ஐயோ,
ஆமா பூங்கொடி, சொன்னேன கேட்டியாமா? அவ கூட சாராதேன்னு சொன்னேன கேட்டியா?
என் பிள்ளைக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சா நான் என்ன பண்ணுவேன்?
பாவி மகன் என் குழந்தைய பிடிச்சி இப்படி கடிச்சு வச்சுட்டாளே.
அம்மாடி, ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்?
குழந்தை இப்படி பேச்சு மூச்சு இல்லாம ஆயிட்டாளே. நான் என்ன பண்ணுவேன்? கடவுளே, நீ தான் என் குழந்தைய காப்பாத்து.
என்னங்க சீக்கிரமா வாங்க. அம்மாடி, ஐயோ வைத்தியரையா, சீக்கிரமா வாங்கய்யா, வந்து
ஐயா ஐயா வைத்தியர் ஐயா, ஐயா வைத்தியர் ஐயா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க ஐயா. என் குழந்தை அப்படி பேச்சு மூச்சு இல்லாம ஆகி போச்சியா.
சீக்கிரமா வாங்கய்யா.
என்னய்யா என்னையாச்சு?
குழந்தையோட குழந்தை என் பொண்ணு விளையாடிக்கிட்டு இருந்தா. அங்க ஏதோ சண்டை வந்து துரையோட பொண்ணு கல்யாணி என் பொண்ணை கடிச்சு வச்சுட்டாயா. குழந்தை அலறி துடிச்சு வாயில நுர தள்ளி என் பொண்ணு மயங்கி விழுந்துட்டாயா.
குழந்தைய கொண்டு போய் படுக்க வைங்க. எல்லாரும் கொஞ்சம் வெளியே இருங்க.
சரிங்க, நீங்க தான் ஐயா எப்படியாவது என் குழந்தைய காப்பாத்தணும். ஐயா ஐயா பூங்கொடி பூங்கொடி, ஐயா பச்சை புள்ள எப்படி பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குது பாருங்க ஐயா.
ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
ஐயா நீங்க தான் ஐயா எப்படியாவது பிள்ளைய காப்பாத்து.
என்னாச்சு? வாடியம்மா வா. புண்ணியவதி, நல்ல பிள்ளைய பெத்து வச்சிருக்க. ஒரு வாய் சண்டையால என் பிள்ளைய இப்படி பிடிச்சு கடிச்சு வச்சிருக்கா உன் பொண்ணு. இது பொண்ணா இல்ல ராட்சசியா?
நல்ல பழக்கத்தை சொல்லி கொடுத்தா தானே குழந்தை நல்லது செய்யும். நாம எப்படியோ குழந்தையும் அப்படித்தானே இருக்கும்.
மனசை தடப்படுத்திங்க. குழந்தை இறந்து 5 நிமிஷம் ஆகுது.
ஐயா ஐயா ஐயா, என்ன சொல்றீங்க? ஐயா ஐயா பூங்கொடி, என்ன விட்டுட்டு போயிட்டியா? ஐயா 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 பூங்கொடி.
என்னடி பண்ண அவள? ஏன் இப்படி பண்ண? வாய் திறந்து சொல்லு, வாய் திறந்து சொல்லு.
அம்மா அடிக்காதம்மா.
ஏன் இப்படி உயிரை வாங்குற?
பார்வதி விடு, பார்வதி
அம்மா நான் ஒண்ணும் பண்ணலம்மா.
சொல்லுடி, என்ன பண்ண,
விடுமா, விடு
அம்மா நான் ஒண்ணும் பண்ணலம்மா.
என்ன பண்ண?
விடுமா. ஏன் குழந்தை போட்டு அடிக்கிற? குழந்தைக்கு என்ன தெரியும்?
குழந்தையாடா இவ, விஷ ஜந்துடா.
பெரியசாமி வேணாம், குழந்தைய திட்டாத.
டேய், நீ பெற்றிருக்கிறது குழந்தையாடா? பாம்போட விளையாடுறதும் தீயோட பேசுறதும் மனுஷ ஜாதியாடா.
டேய், இப்ப முடிவு பண்றேன்டா. ஒண்ணு இந்த ஊருக்குள்ள உன் குடும்பம் இருக்கணும், இல்ல இந்த ஊர்ல இருக்கிறவங்க இருக்கணும். உன்னை இந்த ஊரை விட்டு விலக்கி வைக்காம என் குழந்தையோட பணத்தை தகனம் பண்ண மாட்டேன்டா.
துரை, உன் பொண்ணை கொண்டு வா. இவ கடிச்சதுனால தான் அவ இறந்தாளாங்கிறத சோதிக்கலாம்.
அம்மாடி, என்னம்மா பண்ணுவேன்?